Hi friends, welcome to Velsaran. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி சிக்ஸ்டீன் இன்க்ரீடியன்ட்ஸ் உள்ள பாரம்பரியமான சீகைக்காய் தூள் திரிப்பது எப்படி, என்னென்ன பொருளான்னு பார்க்கலாம். அது நம்ம ஹோம்மேடாகவும் நிறைய சேகரித்து வச்சுக்கலாம். அதில் என்னென்ன பொருள் நான் ஹோம்மேடாக ரெடி பண்ணி வச்சுருந்தேன், கடையில் நாட்டு மருந்து கடையில் என்னென்ன பொருள் வாங்கினேன், அதை எப்படி எப்படி நம்ம வந்து கொடுத்து விடணும் திரிக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியும், அப்புறம் மறந்துடும். இந்த பூந்தி கொட்டை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா இதுதான் நமக்கு நுரைப்பு தன்மை கொடுக்கும். கொடுக்குறதுனால ஆயில் நம்ம தலையில் இருந்தால் அதை க்ளீன் பண்ணி விடும். இதை வந்து கத்தியாலெல்லாம் கட் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் சும்மா உங்கள்கிட்ட கட் பண்ணி காமிச்சேன். அதை வந்து நம்ம ஒரு துணியில் வச்சுட்டு சுத்தியலால் தட்டினா தான் அந்த தோல் தனியாக சீட்ஸ் தனியாக வரும். இந்த லெமன் நான் ஆல்ரெடி வீட்டில் சேகரித்தது. காஞ்ச பிறகு எப்போவுமே அது நாலு பீஸாக பிச்சு கொடுக்கணும். அது என்ன ரீசன் பின்னாடி சொல்கிறேன். அப்புறம் வேப்பிலை, வேப்பிலையுமே நம்ம காய வச்சு நல்லா உருவி மொறுமொறுப்பு தன்மை அளவுக்கு உருவி வச்சுக்கணும். கருவேப்பிலையும் அதே மாதிரி தான் சேம் காய வச்சுட்டு நல்லா மொறுமொறுப்பு தலை வர்ற மாதிரி நம்ம வச்சுக்கணும். இப்போ ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். அடுத்து கருவேப்பிலை, வேப்பிலை எல்லாமே தட்டிக்கிட்டேன். கருவேப்பிலை வேப்பிலையெல்லாம் நம்ம அமுக்கி பார்க்கும்போது மொறு மொறுன்னு சவுண்டு வரணும். அப்புறம் வெட்டி வேர், இந்த வெட்டி வேர் வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்கும். அவங்களே மடக்கி தான் தந்திருப்பாங்க. இது அப்படியே அந்த மிஷினில் போட முடியாது. ஆனால் அவங்களோட மிஷின் வந்து மற்ற மிஷின் மசாலா மிஷின் மாதிரி ஹோல்ஸ் பெருசாக இருக்காது, ரொம்ப பொடுசாக இருக்கும். அவங்க கம்பை வச்சு தான் குத்தி குத்தி உள்ளே விடுவாங்க. அப்படிங்கும்போது உள்ளே போய் சிக்கிக்க கூடாதுன்னு நம்மளை கட் பண்ணியே கொண்டு வர சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வீட்டில் இருந்தே பொடுசு பொடுசாக கட் பண்ணி கொண்டு போங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லெமன் தோல் வந்து இதே மாதிரி தான் சேம் கட் பண்ணி பிச்சு கொண்டு போகணும். இல்லைன்னா அதுவுமே மிஷினில் சிக்கிக்கும், திரிக்க முடியாது. அப்புறம் அவங்க மிஷின் ஃபால்ட் ஆயிரும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இது வந்து நான் செம்பருத்தி பூ வீட்டில் எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட பூக்கள் பூக்குன்னு உங்களுக்கு தெரியும், ஓல்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் அப்பப்போ பறித்து பறித்து காய வச்சு ஒரு கேரி பேக்கில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இவ்வளவும் ஒரு பேக்கெட்டில் போட்டால் தான் அவங்க வெயிட் பார்த்து நமக்கு வந்து எத்தனை கிலோன்னு சொல்லி திரித்து தருவாங்க. அதுக்கப்புறம் துளசி இலை, இது எங்கள் வீட்டில் ஒரு செடி தான் அந்த டைமில் இருந்தது. அதனால் எடுத்து சேகரிக்க முடியல. நான் கடையில் தான் பேக்கெட்டாக நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கிட்டேன். அதுவுமே ஆல்ரெடி இந்த பொருளெல்லாம் கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். காய்ந்த நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், இதில் ஒரு நாலு பொருள் என்னென்ன பொருள்லாம் தட்டி வச்சேன்னு உங்கள்கிட்ட ஃபஸ்ட் வீடியோவில் காமிச்சேன். அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் சிகைக்காய், பன்னீர் ரோஸு, ஆவாரம்பூ நான் சேகரித்து வச்சது, வெந்தயம், அப்புறம் இந்த ரெண்டு பேக்கெட் என்னென்னு சொல்கிறேன். அப்புறம் லெமன் தோல் பிச்சு வச்சது, கருவேப்பிலை, அது மருதாணி இலை. மருதாணி இலை நிறைய காய வச்சுருந்தேன். அதனால் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எல்லாமே இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு டூ ஃபிஃப்டி கிராம் ஒன்று எடுக்கணும்னா எல்லாமே டூ ஃபிஃப்டி கிராம் தான் எடுக்கணும். அந்த ரெண்டு பேக்கெட்ஸில் இருந்தது என்னென்னா அரப்பு இலை பொடியும் செம்பருத்தி இலை பொடியும். அது ரெண்டும் இலையாக கேட்டேன் கடையில், இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த வீடியோவில் வந்து ஒரு பொருள் காமிக்க மறந்துட்டேன், கருஞ்சீரகம். அதுவுமே வெந்தயத்து கூட போட்டு திரிக்கணும்.
திரிக்க கொடுக்கணும். அப்புறம் வந்து இந்த செம்பருத்தி இலை பொடி வந்து அந்த அந்த டைமில் எங்கள் செடியில் வந்து மாவு பூச்சி வந்து இலைகள்லாம் விழுந்ததுனால நான் இலை என்னால் சேகரிக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் அதுக்கு முன்னாடியே நான் ப்ரிப்பேராக சேர்த்து வைக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். இந்த பேக்கெட்ஸுமே அப்படி தான் two fifty gram two fifty gram தான் எடுத்து வச்சுக்கிட்டேன். பூந்தி கொட்டை மட்டும் நீங்கள் டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்துடாதீங்க, தப்பி தவறி அந்த தப்பை பண்ணிடாதீங்க. ஏன்னா பூந்தி கொட்டை தனியாக காய வச்சு திரிக்க முடியாது, இந்த பொருட்களோடு போட்டால் தான் அது மையாக திரிபடும். ஏன்னா அது நம்ம இப்போ வந்து மற்ற பொருள்லாம் டூ ஃபிஃப்டி கிராம் எடுக்கிறோம்னா இது ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் வேணும். ஆனால் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் கரெக்டாக வாங்காதீங்க, ஏன்னா சீட்ஸே டூ ஃபிஃப்டி கிராம் போயிடும். நமக்கு தோல் தான் முக்கியம். அதனால் நீங்கள் வாங்கும் போதே செவன் ஃபிஃப்டி கிராம் வாங்கிடுங்க. சீட்ஸு டூ ஃபிஃப்டி கிராம் போயிடும், ஒரு ஆஃப் கேஜி நமக்கு கிடைக்கும். இந்த நொச்சு பூ ஆல்ரெடி எங்கள் மரத்தில் இருந்தது, காய வச்சு நான் ஹேர் ஆயில் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். இதெல்லாம் போட்டு திரிச்சதில் மூணு கிலோ வந்தது. அதில் ஒரு கிலோவுக்கு சர்வீஸ் சார்ஜு திரித்து கொடுக்குறதுக்கு நூறுரூபா. அப்போ மூணு கிலோவுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். அப்போ நான் அந்த பேக்கெட் பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணணும்லாம் வந்தோன்னே அதனால் எல்லா பேக்கெட்ஸையுமே அதில் தட்டி இந்த திரிச்சிட்டு வந்த பொடியுமே அதில் நான் தட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். முதல்ல ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணும்போது மிக்ஸ் பண்ண மாதிரி தெரிஞ்சுது, ஆனால் அடியில் இருந்தது இந்த க்ரீன் கலரில். அதுக்கப்புறம் கையை விட்டு தான் நல்லா மிக்ஸ் பண்ணேன். நீங்கள் மாஸ்க் எதுவும் போட்டுக்கோங்க, ஏன்னா இது ரொம்ப மையாக திரிச்சதுனால மூக்குக்குள்ளே போகுது. இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு எனக்கு வந்து பத்தும். நீங்களும் இந்த மாதிரி திரித்து வச்சுக்கோங்க. ஹோம்மேடாக ஆர்கானிக்காக யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சம்டைம்ஸ் ஹேர் பேக் நம்ம ரெடி பண்ணலை அப்படின்னா அந்த ஹேர் பேக்கில் என்னெல்லாம் சேர்ப்போமோ அது எல்லாமே இந்த சீகைக்காவில் இருக்கிறதுனால அப்படியே தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எக்கோட ஒயிட்டோ ஏதோ இல்லை வெங்காய சாரோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம தலையில் அப்ளை பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுட்டு குளித்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.